ஃப்ரெண்ட்ஸ், இன்குபேட்டர் வச்சுருக்க நம்மளில் பல பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தண்ணி வச்சுருப்பீங்க, அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து மூடாமல் விட்ருப்பீங்க. ஸோ அதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய மிஸ்டேக்கு. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொறிச்சு இந்த தண்ணியில் விழுந்து இறந்துருச்சு. இப்போ பார்த்தீங்களா, பொறிச்சு ஒன்றுக்கு ஒன்று தள்ளி தண்ணியில் விழுந்து இறந்துட்டு. ஸோ அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ரீசனு, இந்த மாதிரி ஒரு எக்கோட தோடு வந்து இன்னொரு எக்கில் போய் அடைச்சி சிக்கு வந்து வெளியே வர விடாமல் உள்ளே வந்து இறந்துரும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த தோடை ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இதை சேஃப்டியான இதை வச்சு இந்த இதை வந்து மூடி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் இன்குபேட்டரில் நடக்கிற இறப்பை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.